ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இன்னைக்கு என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா இப்போ லீவு முடிய போகுது இல்லையா, அதனால் இப்போ திரும்பி ஏப்ரல் 2லேருந்து ஸ்கூல் திரும்பவும் ஸ்டார்ட் ஆகிடும். அக்கா வீட்டில் வந்து அங்கே கூப்பிட்டுருந்தா, அக்கா வீடு பக்கத்தில் தான் அம்மா வீடும். அதனால வந்து அக்காவும் கூப்பிட்டுருந்தான்றதால அக்கா வீட்டில் தான் சண்டே காலையில் அம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு மதியம் அங்கே தான் லஞ்ச் எங்களுக்கு. அவ வந்து எல்லாமே சூப்பராக பண்ணுவா. சிம்பிளாக பண்ணுவா, ஆனால் சூப்பராக இருக்கும். அவங்க வீட்டில் வந்து இப்போதான் ஷிஃப்ட் பண்ணாங்கன்றதால புது வீடு, பெரிய ஃபிஷ் டேங்க் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ் டேங்க் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்சிருக்காங்க. ஃபிஷ் இருக்கிறதால அவங்களுக்கு ஏதோ பாசிட்டிவாக இருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து இதை வந்து நிறைய மீன்லாம் வாங்கி விட்டுருக்காங்க. எங்க பசங்களும் அதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க அந்த மீனு கூடயே. மீன் அவ்வளோ அழகா நம்மளுக்கு பதில் சொல்லுதுங்க. அது கூட நம்ம நின்று அதுகிட்ட பேசும்போது தான் அதோட கோஆர்டினேஷன் நம்மளுக்கு தெரியும். அடுத்து அன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனும் வாங்கியிருந்தாங்க, மீனும் வாங்கியிருந்தாங்க. அன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிட்டு, சிக்கன் தொக்கு பண்ணிட்டு, ஃப்ரெஷ் ஃப்ரை தான் பண்ணா. அப்புறம் பச்சடி. இதுதான் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்டா, அன்னைக்கு லஞ்சாக இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்று அம்மா வீட்டில் அக்கா, தம்பி ஒய்ஃபு, தம்பி, எங்கள் மாமா, நாங்களும் அங்கே போயிட்டதால எல்லாமே சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் போவேன், மாசத்துக்கு ஒரு 2 வாட்டி தான் போவேன். அதனால வந்து அக்கா நீ வாடி, வீட்டுக்கு வாடி அப்படின்னு கூப்பிட்டதால அன்னைக்கு போயிட்டேன். அவ வந்து ரொம்ப சிம்பிளா தாங்க பண்ணுவா, பார்த்தாலே தெரியும். வெறும் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பிரியாணிக்காக அந்த ஃப்ளேவருக்காக அவ என்ன பண்ணுவான்னா, அந்த பிரியாணி மசாலா இருக்குல்லையா, அது கொஞ்சமா வந்து சேர்ப்பா. அப்புறம் வந்து ஈஸ்வரி மசாலான்னு ஒண்ணு இருக்கு மேடவாக்கத்துல, அது வந்து அங்க நல்லா ஃபேமஸ். அங்க வந்து அதை வந்தப்போ அந்த பிரியாணி மசாலையும் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தம்பி, தம்பி ஒய்ஃப் இருக்காங்க. அக்கா வந்து இப்போதான் அம்மா வீடு பக்கத்துலயே வந்து கொஞ்சம் கிட்டக்கே வந்துட்டா. ஏன்னா பாப்பா அங்கதான் அவ வேலைக்கு போறதால பாப்பாவை பார்த்துக்கணுன்றதால அம்மா வீடு பக்கத்துல வந்துட்டா. அம்மாக்கும் அவளுக்கும் ஈஸியா இருக்கும். அம்மாக்கு உடம்பு முடியலன்னா அவ பார்த்துப்பா. இவ வேலைக்கு போயிட்டு வரும்போது அக்கா அம்மா வந்து பாப்பா கூட்டின்னு வந்து வச்சு பார்த்துப்பாங்க. அதனால அவங்க 2 பேருக்கும் வந்து சூப்பரா செட் ஆயிடும். நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரமா இருக்கிறதால என்னால அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. வாரத்துல கூட இல்லைங்க, மாசத்துக்கு 2 வாட்டி அவ்வளவுதான். பசங்களுக்கு லீவ் இருந்தா கூட்டு போவேன். அங்க போய் இருந்தேன்னா ஒரு 2 டேஸ் இருந்து ஸ்டே பண்ணிட்டு வருவேன். அம்மா எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தருவாங்க. ஏன்னா கல்யாணம் ஆகி போயிட்டாலே நமக்கு தெரியும் இல்லையா, அம்மா சமையலை எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. நம்ம வீட்டுல செஞ்சு நம்மளே சாப்பிட்றதுக்கு சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரியா இருக்கும், சாப்பிட்டு சாப்பிடாத மாதிரி இருக்கும். அம்மா வீட்டுல ஒரு நாள் சாப்பிட்டா கூட, ஒரு வேளை சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையா இருக்கும்.
எங்க அம்மாட்ட அதான் நான் சொல்லிட்டே இருந்தேன் சாப்பிடும் போதெல்லாம், அம்மா எதனா உடம்பு முடியலன்னா கூட யாரும் வந்து நம்மளுக்கு பக்கத்துல நீங்கெல்லாம் இருந்திருந்தீங்கன்னா எதனா செஞ்சு கொடுக்க கொள்ள இருக்கும், யாருமே இல்லாம நம்ம தனியா இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, ஏதாவது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி சொன்னதால அம்மா எல்லாமே வந்து நீ எதுவுமே பண்ணாத, நான் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன், குழந்தைங்கள மட்டும் பாத்துக்கோ, சமையல் எல்லாமே நான் பாத்துக்கிறேன், மீதி எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனாலும் வந்து கொஞ்சம் கூட மாட வேலை செய்யணும் இல்லையா, அம்மா தான் வயசாயிடுச்சு, அக்கா வந்து கிச்சன்ல நின்று எல்லாமே பண்ணிட்டு இருந்தா. நானும் அம்மாவும் சேர்ந்து முட்டை உரிக்க, வெங்காயம் எல்லாம் நறுக்கி கொடுக்க அப்படின்னு பண்ணிட்டு இருக்கும் போது இந்த பசங்க பாத்தீங்கன்னா வெளியில போர்ட்டிகோ மாதிரி இருக்கு, ஃப்ரீயா காத்து வசதியா, அங்க உக்காந்து சொப்புலாம் விளையாடுவோம் இல்லையா, அதுல கொஞ்சம் வெங்காயம், புதினா, தக்காளி, தயிர் இதெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க தனியா டிஷ் ஏதோ பண்றேன்னு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா வீடியோ எடுமா வீடியோ எடுமான்னு என் பையன் ரொம்ப டார்ச்சர் பண்ணதால அந்த வீடியோ எடுத்து போடுமா அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆசைப்பட்டதால நம்ம வீடியோல அவனோட வீடியோவும் சேர்த்தாச்சு. பிரியாணியும் வந்து அந்த கேப்ல அவனை போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இங்க வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. யம்மியா இருக்கும், பார்க்கும் போதே வாய் ஊறும். அவ்வளோ அழகா பக்குவமா தண்ணி ஊத்தி அழகா எடுப்பா, எனக்கெல்லாம் குழஞ்சு போயிடும். சைட் பை சைடு வந்து சிக்கன் தொக்குக்கும் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டா. இன்னைக்கு லஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, பச்சடி, பிரியாணி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிக்கன் தொக்கு வச்சிருந்தா. அப்புறம் குழந்தைங்கள்லாம் இருக்கிறதால கொஞ்சம் வெள்ளை சாதம் வச்சு ரசமும் வச்சிருந்தா. எல்லாமே வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈவினிங்கா டீ போட்டு கொடுத்துருந்தா. காஃபி நான் குடிச்சிட்டு பசங்க எல்லாம் போர் அடிக்குது எங்கேயாவது போகணும் அப்படின்னு கேட்டதால நாங்க வந்து இங்க பக்கத்துலயே வந்து பள்ளிக்கரணை பார்க் இருக்கு. அங்க வந்து ஈவினிங் டைம்ல ஒரு 5 o'clock open பண்ணுவாங்க. அங்க ஓபன் பண்ணதும் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் விளையாட வச்சோம். அங்க வந்து பெரிய குளம் ஒண்ணு இருக்குங்க, அதுல ஏகப்பட்ட மீன். இப்பதான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பரா மெயின்டைன் பண்றாங்க இந்த பள்ளிக்கரணை பார்க்கு. நீங்க பள்ளிக்கரணை சைட்ல இருந்தீங்கன்னா இந்த பார்க் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நடக்கிறதுக்கும், வயசானவங்க இந்த வாக்கிங்லாம் போறவங்க கூட இந்த குளத்தை அப்படியே சுத்தி வாக்கிங் மாதிரி வரலாம். அங்க நிறைய வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் கூட கிடைக்கும். நம்ம பசிச்சா கூட எதனா சாப்பிட்டுட்டு கூட நம்ம போகலாம். குழந்தைங்கெல்லாம் கூட்டிகிட்டு நல்லா விளையாடிட்டு நம்மளும் வாக்கிங் போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அங்கேயும் உட்காந்து பேசுறதுக்கும் நல்லா அழகா இருக்கு. பசங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. அந்த உள்ள போனதுதான் அங்க போய் ஓடி போய் விளையாடுறது கொள்றது எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கேயே ஒரு கோயில், அம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு. அப்படியே போறோன்றவங்க அப்படியே சாமி கும்பிட்டுட்டும் வரலாம். ஒரு பீஸ்ஃபுல்லா இருந்ததுங்க.
ஏன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல நம்ம பார்க்கும்போது மைண்டே ரிலாக்ஸா இருக்கும் இல்லையா? ஃபிஷ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு பொரியும் பிஸ்கெட்லாம் எடுத்துட்டு போய் போட்டிருந்தோம். அது பாருங்க எவ்வளவு அழகா மேல வந்து நம்மளுக்கு விளையாட்டு காட்டி காட்டி ஃபிஷ் வந்து அதை சாப்பிட்டு போகுது பாருங்க. அங்க வந்து தண்ணியில வந்து மீன்லாம் பிடிக்க கூடாது, வளர்க்கறதுக்காக அங்க வந்து வச்சிருக்காங்க மீன். ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்குள்ள எல்லா குழந்தைங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு விடவே இல்லை, அந்த ஊஞ்சல்ல விளையாடியே தீரணும்ட்டு அங்கேயே ஊஞ்சல்லையே விளையாடிட்டு இருந்தாங்க. அதுவும் என் சின்ன பையன் இருக்கான் பாருங்க, இப்பதான் 1.5 வயசு ஆகுது. அவரு அந்த இதுல ஊஞ்சல்ல விளையாடணுங்களாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சர்க்கஸ்ல விளையாடணுமா, அவரே ஏறி அவரே விளையாடணுமா, அந்த மாதிரி ரொம்ப பின்னாடியே போயிட்டு இருந்தேன். எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவனை வந்து நம்ம தான் பாத்துக்கணும் இல்லையா, அம்மாவும் வயசாயிடுச்சு, அதனால உட்காந்துட்டு இருந்தாங்க. தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாமே கொண்டு போயிருந்தோம். எங்களுக்கு டீயும் ஃபிளாஸ்க்ல ஊத்தி எடுத்துட்டு போயிட்டு அங்க உட்காந்து ரிலாக்ஸா குடிச்சோம். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்ததுங்க. நீங்களும் வந்து பக்கத்துலேயே பார்க் இருந்துச்சுன்னா நீங்க குழந்தைங்களை கூட்டு போய், ஏன்னா இனிமேல் லீவு, வீட்டுல இருந்து நம்ம ஃபோனு டிவி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து நம்ம இப்படி மைண்ட் அவங்களுக்கும் ரிலாக்ஸா இருக்கும், விளையாடின மாதிரியும் இருக்கும், ஆக்டிவிட்டியா இருக்கும், கண்ணுக்கும் ரிலாக்ஸேஷனா இருக்கும். குழந்தைங்களை இப்படி கூட்டு போறது நல்லது தானே, அதுக்கு தான். நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அம்மா வீட்லயே சாப்பிட்டுட்டு மண்டே ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு மண்டே ஈவினிங் தாங்க கிளம்பி வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.